Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கும் நிறைய ரெஸ்லிங் செய்திகளோட தான் இன்றைக்கி நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் எல்லாருமே இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ராவை பார்த்துருப்பீங்க. டிராகன் லீ, ஜாட் கேபிள், பென்டாக்கு இடையான மணி இந்த பேங்க்கான ட்ரிபிள் த்ரெட் குவாலிஃபை மேட்ச் நடந்திருக்கும். இந்த மேட்ச்சில் நம்ம ஆசம் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும், உண்மையிலேயே வேறு லெவலில் பாராட்டணும், எல்லாருமே நம்மளை மூமெண்டம் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க பண்ண மேட்சஸ் டபிள்யூடபிள்யூ டீமுக்கு ரொம்பவே அதிருப்தியாகவும் கொஞ்சம் கோபத்தையும் வர வச்சிருக்குது. அப்படி என்னப்பா நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி இந்த டிரைவரை யூஸ் பண்ணது தான் டபிள்யூடபிள்யூக்கு பிடிக்கல. நீங்கள் இமேஜில் பார்த்துருப்பீங்களா அந்த டிரைவர். ஆக்சுவலி அந்த டிரைவரில் ரொம்பவே ஆக்சிடெண்ட்டாக ஜாட் கேபிளுடைய மண்டை உடஞ்சி ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த டபிள்யூடபிள்யூ கிரியேட்டிவ் டீம் வந்து கொஞ்சம் சேட் ஆகிட்டாங்களாம். ஏன்னா டபிள்யூடபிள்யூ ரெஸ்லர்ஸை ஃப்ரீயாக விட்றாங்க, ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஆபத்தான மூவ்ஸ் எல்லாம் வந்து அசால்ட்டாக வந்து யூஸ் பண்ணி நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறது தப்பு தானே. அண்ட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே செம்மையாக கொண்டு போயிருந்தாங்க. இந்த டீமோடைய ஹட்ஸ் ஆஃப் ஒர்க் அவுட்டை நம்ம கண்டிப்பாக பாராட்டலாம். அதுலேயும் ஜாட் கேபிள் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த சூப்ளெக்ஸ்லாம் போட்டிருப்பாரு. ஸோ அதெல்லாம் உண்மையிலேயே நல்லா இருந்தது. பட் ஆனால் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, இதில் தான் ரெண்டு பேரும் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஏன்னா மற்ற ரெண்டு பேரும் சேஃபு, ஜாட் கேபிளுக்கு தான் இன்ஜுரி ஆகிருக்குது. இன்ஜுரி ஆனது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மண்டை உடஞ்சி ரத்தம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஜாட் கேபிளை பொறுத்த வரைக்கும் அவரை வச்சு டபிள்யூடபிள்யூ பெருசாக பிளான் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்கிராண்டா அமெரிக்கானோ அப்படிங்கிற கேரக்டரில் ஜாட் கேபிளை பயங்கரமாக காட்டணும் அப்படிங்கிறனால தான் இந்த கேரக்டரை வீக்காக காட்டுறாங்க. ஜாட் கேபிளை பொறுத்த வரைக்கும் மேட்சஸை உண்மையிலேயே பக்காவாக கொண்டு போவார், அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இப்படிப்பட்ட ரிஸ்கான மூமெண்ட் தேவையில்லை, அண்ட் டபிள்யூடபிள்யூக்கும் தேவையில்லை. எப்பா நல்ல மேட்சை கொடுத்தா இப்படிலாம் சொல்வியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெஸ்லரை வச்சு நல்லா ஸ்டோரி லைன் டபிள்யூடபிள்யூக்கு டெவலப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு திடீர்னு இப்படி ஒரு இன்ஜுரி ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டோரிக்கு ஒரு பெரிய நெகட்டிவாக இருக்கும்ல. அதனால தான் இப்படிப்பட்ட ரிஸ்கான மூமெண்ட் வேண்டாம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தாக சொல்கிறேன். நீங்கள் இமேஜில் பாருங்கள் எப்படி கண்ணை செவந்து ரத்தம் சொட்ட சொட்ட சண்டை போட்டிருக்காருன்னு. ஹட்ஸ் ஆஃப் இதுலேயும் ஜாட் கேபிள் சண்டை போட்டார்ல, அவரை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஜாட் கேபிளுக்கு நிகர் ஜாட் கேபிளே. அடுத்த கேட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, கேட்டாங்கல் மாதிரியே இவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு டேலண்டுடைய ஒரு நபர் தான் இவர். அடுத்தது டபிள்யூ வந்து அடுத்தது வேர்ல்ட்ஸ் கொலாய்ட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேப்பரிவாக நடத்தணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். டபிள்யூடபிள்யூயும் சரி, ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியும் சரி, ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அந்த ஷோவை ஆர்கனைட் பண்ணுறாங்க. இப்போ அந்த ரெஸ்லிங் கம்பெனி டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா இதை பெருசாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மெயின் ராஸ்டரில் ஒரு சில மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கல்ல. அண்ட் இப்போ பாருங்கள், என்எக்ஸ்டி சார்பாகவும் ஒரு சில மேட்சஸ் உமன் டிவிஷனில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டெஃப்னி வாக்கர் இருக்கிறாங்களே, அவங்க டபிள்யூடபிள்யூடைய ரெஸ்லர் மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு லூச்சா லிபரேட் ரெஸ்லர், அதாவது அவங்க வந்து மெக்சிகன் ரெஸ்லர், மெக்சிகன் லாங்குவேஜாக பேசுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு மேட்ச். அண்ட் டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூடைய நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப்பை ஃபேட்டல் ஃபோர் வையாக டிஃபெண்ட் பண்ண போகிறாரு கரண்ட் சாம்பியனான ஈத்தன் பேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் ஸ்மாக்டவுன் பிராண்டை சேர்ந்த ரே ஃபீனிக்ஸும் இருக்கிறாரு. சரி, ரேமஸ்டூடியோ மாதிரியே ரே ஃபீனிக்ஸ் இருக்கார், இந்த பக்கம் இன்னொரு ரேமஸ்டூடியோ இருக்காருன்னு கேட்டிங்கன்னா அந்த ரேமஸ்டூடியோ ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் சேர்ந்தவர். ஆக்சுவலி மாஸ்க் போட்ட எல்லாரையும் பார்த்தா நமக்கு ரேமஸ்டூடியோ மாதிரி தான் தெரியும். ஸ்டெஃபனி வால்கர் டபிள்யூடபிள்யூடைய என்எக்ஸ்டியில் டாப் ஒன்னாக இருக்கிறாங்க. ஜூலியா கிட்ட இருந்து டைட்டில் பிடுங்கி எடுத்து இப்போ என்எக்ஸ்டி சாம்பியனாக இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி டைட்டில் டிஃபெண்ட் பண்ணுற நிலைமை ஏற்பட்டது. ஆக்சுவலி இதை நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா சமீபத்தில் தான் North American championship, N X T woman சாம்பியன்ஷிப்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் மாறி மாறி சண்டை போட்ட ஸ்டெஃப்னி வால்கர் இன்னைக்கு நடந்து முடிஞ்ச என்எக்ஸ்டியில் தோற்று போயிட்டாங்க. அது மைக்ரோமே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி என்னது இவங்க வெற்றி பெற்றுட்டாங்களா அப்படின்னு வாயை புழக்கிற மாதிரி மூமெண்ட் இருந்தது. ஜேசி ஜெயன் பிராண்ட் நியூ டபிள்யூடபிள்யூடைய என்எக்ஸ்டி சாம்பியனாக இருக்கிறாங்க. வாரே வா வாரே வா, உண்மையிலேயே வாரே வாரே வா, டபிள்யூடபிள்யூ ஒரு ஹிஸ்ட்ரி மேக்கிங் மூமெண்ட்டை தான் பண்ணியிருக்கிறாங்க. நான் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இதை ஹட்ஸ் ஆஃப் பாராட்டுறேன். ஏன்னா ஸ்டெஃப்னி மார்க்கல் அவங்க மெயின் ராஸ்டருக்கு தேவை, அதை தோக்க வைக்கிறதுக்காக இப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, பட் அதுக்கான முடிவு வளர்ந்து வர ஒரு ரெஸ்லரை பயன்படுத்தியிருக்கிறாங்கல்ல, அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் ஹட்ஸ் ஆஃப் இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஸ்டெஃபனி வால்கரை பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இல்லை, உங்களுடைய மெயின் ராஸ்டர் டெபியூட்டுக்கு இது ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே இந்த வாரம் லேவ் மார்கன் அண்ட் டாமினிக் பேசும்போது பார்த்துருப்பீங்க. ரெசன் ஃபெராஸ் பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறமா அந்த டீமுக்குள்ளே குல்மா குல்மா சண்டை ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களான்னு தெரில, எப்படி நம்ம எஸ்டே சூர்யா சைக்கோ தனக்கமாக ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரோ அப்படிப்பட்ட ஒரு ரியாக்ஷனை ஃபின் பாலர் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலி ஃபின் பாலர் நினச்சது நடந்துருச்சு. டாமினிக்கும் லேவும் புரியணும், அதை தான் கண்ணால் பார்க்கணும், சந்தோஷப்படணும் அப்படிங்கிறது அவரோட ஆசை. அது இப்போ நிறைவேற இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் அப்படி மாற்றி மாற்றி இது பண்ணும்போது அந்த மனுஷன் சிரித்து சிரித்து அவ்வளோ ஆனந்தம் அவருக்கு, அவ்வளோ சந்தோஷம் ஆனந்தம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் வந்து நிற்கிது. ஸோ அப்படிப்பட்ட இதில் இருக்கிறாரு டா நம்ம ஃபின் பேலர். ஸோ அவர் நினச்சது நடந்துருச்சு. அடுத்த செய்தி நம்ம ஜான் சீனாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். டபிள்யூடபிள்யூடைய அடுத்த பேப்பரையும் மணி இந்த பேங்க் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மணி இந்த பேங்க்கில் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஜான் சீனாவை தான் கவர் பேஜாக ஃபோட்டோ போட்டு விட்ருக்காங்க. அது நீங்கள் எல்லாருமே அறிந்ததே. இப்போ டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா அடுத்த பேப்பரியாக நைட் ஆஃப் சாம்பியன் அப்படிங்கிறத நடத்த போகிறாங்க. அந்த நைட் ஆஃப் சாம்பியன் பேப்பருடைய அஃபிஷியல் போஸ்டரையும் டபிள்யூ யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. லா the last time is now அப்படிங்கிற போஸ்டரோட ஜான்சினா சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்ட அந்த போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஸ், இது ஜான்சினாவுடைய கடைசி வருடம். இதுக்கப்புறமா அவர் மல்யுத்தம் பண்ண மாட்டார். ஸோ அவர் இருக்கிற வரைக்கும் அவரை வச்சு சாம்பியனாக டபிள்யூ பார்த்தீங்கன்னா நிறைய பேப்பர்ஸ் நடத்தி கல்லா கட்டலாம் அப்படிங்கிறதான் முடிவு. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஜான்சினா கையில் அந்த சாம்பியன்ஷிப் ஏந்த this is last time அப்படிங்கிற பேனரோட ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இது அடிக்கடி சொல்லாதீங்கப்பா, கேட்கும்போதே பங்கமாக இருக்குது, மனசும் கஷ்டமாக இருக்குது. அண்ட் ரியாத்துக்கு கடைசியாக ஜான்சனை வந்து அவருடைய சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. யூஎஸ்ஏ ஆடியன்ஸை விட்டு தள்ளுங்க, சவுதி அரேபிய ஆடியன்ஸ் வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க ஜான்சனோட மூமெண்ட்டுக்கு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பானா கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கணும். அது ஒரு எக்ஸைட்மெண்ட் மூமெண்ட். ஸோ அதுக்கப்புறமா இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் பார்த்தீங்கன்னா அக்கிரா தொசாவா ரூசேவை எதிர்த்து மோதிருப்பார். ஏன்னா தான் நண்பன் ஓட்டிஸுக்கு ஏற்பட்ட அநீதியை கேட்டு பட் ஆனால் அதில் அவர் வந்து தோற்று போயிட்டார். ரூசேவ் மரண மாதம் அடித்து அக்கிரா தொசாவை அப்பள மாதிரி பிணைஞ்சு விட்டுட்டாரு. இந்த மூமெண்ட் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஷேமஸ் தான் வந்து அக்கிரா தோசாவை ரூசேவை எதிர்த்து அடிக்கிற மாதிரியும் காப்பாற்றுற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. இப்போ பேக் ஸ்டேஜில் நம்ம ஷேமஸ் இருக்கிறார்ல, அவர் வந்து அக்கிரா தோசாவை பார்த்து சரி ஓகே பரவாயில்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்க அப்படின்னு தடவி கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அக்கிரா தோசாவா ஷேமஸ் கூட கூட சேர்ந்துட்டார் போல இருக்குது. காய்ஸ், உங்க எல்லாருக்குமே தெரியும், இப்போ பால் ஹேமன் தனக்குன்னு ஒரு ஃபேக்ஷனை உருவாக்கிட்டாரு. பால் ஹேமன் உருவாக்கிட்டாரா Seth rollins உருவாக்கிட்டாரா அப்படிங்கிறது வேற. பட் ஆனால் தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்ஷனை உருவாக்கிட்டாரு. டபிள்யூடபிள்யூஇ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா மேலும் ஒருத்தரை சேர்க்க தான் போகிறாரு. ஜான்சனாக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்லாம் எனக்கு தெரில. பட் ஆனால் கண்டிப்பாக ஜான்சனா வச்சு இந்த மூமெண்ட் ஏதாவது ஒரு பண்ணும், இந்த டீம் ஏதாவது பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த டீமில் அடுத்ததாக யார் ஜாயிண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சாமி ஜெயின் வாய்ப்பாக செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். சாமி ஜெயின் பர்ஃபெக்டான ஃபேஸாக இருக்காருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு கண்டிப்பாக ஸ்டோரி தேவை. அண்ட் அவரும் ஒரு ஹீல் டர்ன் கேரக்டர் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த டீமில் கண்டிப்பாக வந்து ஒரு மிட்கார்ட் டிவிஷனில் இருக்க ரெஸ்லர்ஸ் தேவை. ஸோ அதுக்காக சாமி ஜெயினை கூடிய சீக்கிரம் ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.